துறையினுடைய சட்டப்படி அவருடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டு நடக்காமல் விசாரணை என்ற போர்வையில் மிகப்பெரிய கொடுமையான ஒரு அச்சுறுத்தலை, கொலையை இங்கே நிகழ்த்திருக்கின்ற ஒரு துயர சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அதனால் அந்த இளைஞர் மரணமடைய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று மருத்துவ மருத்துவத்துறையுடைய அறிக்கையின் வாயிலாக இன்னைக்கு உலகத்திற்கு அது வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. பொதுவாக விசாரணை மனிதாபிமான அடிப்படையில் அவர்கள் தருகின்ற வாக்குமூலத்தை பெற்று நீதிமன்றத்தில் தான் நீதி வழங்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது சட்டப்படி. ஆனால் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு காவல்துறை அத்துமீறி இருக்கின்ற செயலை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பாக எங்களுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்து, அஜித்குமாரை இழந்து வாடுகின்ற பெற்றோர்கள், உற்றார் உறவினர், சகோதரர்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவருடைய துன்பங்களை நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து வழக்கு உள்ள போய்கிட்டு இருக்கு, விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த வழக்கு இப்ப மருத்துவ அறிக்கை மட்டும் வந்திருக்கிறது. அஜித்குமார் பட்ட காயங்கள் மட்டும் வெளிப்பட்டு இருக்கிறது. முப்பத்தி ஆறு இடங்களுக்கு மேலாக அவருடைய உடம்பில் காயங்கள் ஏற்பட்டிருக்கு என்று மருத்துவத்துடைய அறிக்கையில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறோம். விசாரணை உள்ளே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விசாரணைக்கு உள்ளே நாம் போக தேவையில்லை. விசாரணை முடிவில் வந்தது குற்றவாளிகள் என்று நிரூபிக்கின்ற வகையில் அஜித்குமாருடைய காயங்கள் இருக்கிறது என்று மருத்துவ அறிக்கை கொடுக்கிறது.
சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை பண்ணதை எப்படி சார் பாக்குறீங்க? சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை பண்ணது தமிழக அரசு.
அதை இருக்கின்ற ஒரு பதட்டமான சூழ்நிலையை தடுப்பதற்கு, மறைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி.
சார், சிபிஐ சிபிஐ வந்து தாமதப்படுத்துது, ஒரு ஒரு வழக்கினுடைய தன்மை வந்து தாமதப்படுத்துது.
தலைமைச் செயலர்.
அதே சிபிசிஐடி வந்து உடனடியாக அதை தீர்ப்பு சொல்லிடுறாங்க. உதாரணத்துக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழக அந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த விஷயத்தை வந்து உடனடியாக தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனா வந்து சாத்தான் சாத்தான் குளத்துல இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை. அது சிபிசிஐடியுடைய சீக்கிரம் ஒரு விரைவான வந்து நடவடிக்கையில வந்து தீர்ப்பு சொல்லப்படுதுன்னு ஒரு.
எந்த குற்ற வழக்காக இருந்தாலும், குற்ற நிகழ்வாக இருந்தாலும் குற்றவாளிகளை உடனடியாக விசாரித்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தன்னுடைய வாக்குகளில் வாக்கு திறமையால் அவர்களுடைய குற்றங்களை நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. அது யாராட்சியில் எப்படி நடந்தாலும் அதை கண்டிக்கத்தக்கது.